பயங்கர கூட்டங்க, ஆன்லைன் கூட்டம், ட்விட்டர்ல ஃபேஸ்புக்ல ஒரே கூட்டம். அந்த கூட்டத்துல நடுவுல வந்து ஒரு சத்தம் வருது, திமுக விடியல் அரசு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த கந்து வெட்டி அதெல்லாம் வந்து அதிகமாயிடுச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யாரு சொல்லிட்டு இவ்வளவு சத்தம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி விட்டுட்டு போய்
என்னையா கூட்ட கழுதுகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
உள்ள போனா நாத்தாக்கார நின்னுட்டு இருக்கான். ஏய் யாரப்பா யாரு இந்த சத்தம் போட்டது, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோடனே நான் தான் அக்கா சத்தம் போட்டேன் அப்படின்னா, என்னடா நீ வந்து திமுக அரசுல வந்து கந்து வெட்டி எல்லாம் அதிகமாயிடுச்சுன்னு சொல்ற, நீ தானே மிரட்டிட்டு இருக்க, நீ தான் நில அபகரிப்பு எல்லாம் பண்ணிட்டு இருக்க, இப்போ ஆஹ் நீ தான்டா கந்து வெட்டி கேட்டு அந்த அந்த ஆளை போட்டு அடிச்சிட்டு இருக்க, கையில எத்தனை அருவாள் வச்சிருக்க, கார்ல அருவாள் அப்புறம் சீமானோட போட்டோ எல்லாம் பிடிபட்டு இருக்கு, அப்புறம் நீ என்னடா திமுக அரசு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா, அக்கா நல்லா யோசிச்சு பாரு, இப்ப யாரு வந்து ஆட்சியில இருக்கா அப்படின்னு கேட்டான்.
போய் தூங்குவான். இந்த அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
திமுக தான் அப்படின்னு. ஆனா அப்போ திமுக அரசு விடியல் அரசு வந்ததுக்கு அப்புறம் தானே கந்து வட்டி கூடிருச்சு, இந்த நில அபகரிப்பு பிரச்சனை எல்லாம் கூடிருச்சு, நீ தானடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. ஆமாக்கா இது என்னோட தொழிலு, நான் பண்ணிட்டு இருக்கேன், நான் அப்படிதான் நிலத்தை அபகரிப்பேன், அப்படிதான் கந்து வெட்டின்னு சொல்லி எல்லாத்தையும் மிரட்டுவேன், அவங்க அதனால வந்து தூக்கு போட்டு சாவாங்க, நான் அருவாள்லாம் எடுத்துட்டு போயிட்டு எல்லாரையும் மிரட்டி மிரட்டி காசு வாங்குவேன், இந்த seeman அண்ணன் போட்டோ கூட வச்சுட்டு சுத்துவேன், ஆனா இது யாரோட ஆட்சி அப்படின்னா, டேய் இதனடா புதுசா இருக்கே, புது உருட்டா இருக்கு, தினுசா இருக்கு, ஆனா சரியா இருக்க மாதிரி இருக்கேடா அப்படின்னு கேட்டேன்னா, ஆமாக்கா சரியாதான் இருக்கு அப்படிங்கிறான். சரியாதானங்க இருக்கு. ஆமா, சாட்டை துரைமுருகன், இடும்பாவன் எல்லாம் பாத்தீங்கன்னா போன வாரம் ரெண்டு வாரமா வந்துட்டு திமுக விடியல் அரசு கட்சியில வந்து கந்து வெட்டி பிரச்சனை அதிகமாகி விட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, சரியா இருக்க மாதிரியே இருக்குல்ல, சரியாதாங்க இருக்கு. ஆமா சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. எப்பயுமே திமுக ஆபாச I T wing, திமுக ஆபாச அடியாள்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாலின் மரியா காவிய பெண் இருக்காங்கல்ல, காவிய பெண் அழகா இருக்கே, காவி பெண் இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பாக்கலாம். அந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கியமா வருண்குமார் அவர்களுடைய மனைவியை ரொம்ப தரக்குறைவா பேசினப்போ வந்து நிறைய ஆபாசமா எழுதிதான் மாட்டினாங்க. அப்போ அக்கா வந்து சரி ஏதாவது எழுதிருக்காங்களா, ஏன்னா திமுகனா வந்துட்டு ஆபாசம் ஆபாசம்ட்டு வருவாங்களே அப்படின்னு போய் பார்த்தப்போ வந்து ஒண்ணுமே பெருசா எழுதவே இல்லை இதை சம்பந்தமா. சரி அன்னைக்கு அக்கா உடம்பு சரியில்லாம இருந்திருக்கும், லீவ் போட்டிருப்பாங்க அப்படின்னு நினைச்சோம். இன்னைக்கு ஏதாவது லீவ் போட்டிருக்காங்களா இல்ல ஏதாவது எழுதிட்டு இருக்காங்களான்னு சொல்லி ட்விட்டர் பக்கம் போய் பார்த்தா அக்கா என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்க. ஆஹ் சோ இன்னைக்கு அக்கா லீவ் எல்லாம் இல்ல, ஆனா அக்கா கேட்க மாட்டாங்க. பாருங்க இங்க வந்து இந்த பிரச்சனை அதிகரிச்சுட்டு இருக்கு, நாத்தாக்கா தம்பிகளை இப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்லி எதுவுமே கேட்க மாட்டாங்க. இப்போ varunkumar ips அவர்களுக்கு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, உங்களுக்கு அது இருக்கான்னு சொல்லுங்க வருண்குமார். அதாவது இவங்க முதல்லயே ஒரு நரேஷன் செட் பண்ண ட்ரை பண்ணாங்க, அதாவது varunkumar ips அவர்கள் வந்து சாதி வெறியர் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை உங்களுடைய ஆபரேஷன் முன்னவே தெரிஞ்சு இந்த மாதிரி நம்ம சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன் அப்படின்னா பாருங்க இவர் சாதி வெறியில தான் இந்த பழிய போடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம் அப்படின்னு நினைச்சு ஆரம்பிச்சாங்களா? இந்த சந்தேக கண்ணோட்டத்தோடையும் நீங்கள் விசாரிக்க வேண்டும் என எனக்கு ஆசை. ஏன்னா இந்த நியூஸை படிச்ச உடனே அதுல யார் இன்வால்வ் ஆயிருக்கா இந்த ஆபரேஷன் அப்படின்னு பார்த்தோன்னா நீங்க, அதுக்கப்புறம் புதுக்கோட்டையை சேர்ந்த ஐபிஎஸ், அதாவது உங்களுடைய மனைவி, அப்பார்ட் ஃப்ரம் that அவங்க ஒரு அபிஷியலா ஒரு ஆபீசர், இவங்க எல்லாம் சேர்ந்துதான் இந்த ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்போ இந்த நரேஷன் செட் பண்ணதா இருக்கட்டும், இல்லாட்டினா வந்துட்டு ஆபாசமா உங்களுடைய குடும்பத்தை உங்க மனைவிய தப்பா பேசினதா இருக்கட்டும், கொலை மிரட்டல் விட்டதா இருக்கட்டும், இதெல்லாம் எனக்கு இந்த மாதிரி யோசிக்க தோணுது. அப்புறம் Varunkumar I P S, உங்களுக்கு ஒரு சஜஷன். அண்ணன் யாரு? நாம் தமிழர் கட்சி. அண்ணனுக்கு ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை பேசினாலும் புரியாது. ஐ மீன் ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை பேசினா புரியாதுன்னு சொல்லிட்டேனா, அதனாலதான் கோவம் வரும்னு சொல்லிட்டேனா? இல்லங்க, அப்பெல்லாம் இல்ல. அண்ணனுக்கு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை பேசினாலும் பிடிக்காது, அதனால அவருக்கு கோவம் வரும். அதனால இந்த ஆபரேஷன் அகழி அப்படிங்கிற பேரை அப்படியே மாத்திட்டு அறுவை சிகிச்சை அகழி அப்படின்னு வச்சிருங்க.